அனுபவம்
அப்பா, கங்கையும் அழிவிடவில்லை.
மாமா உண்மைதான்
கர்மம் செய்தவனுக்கு தர்மத்துக்கு இடமில்லை காரணத்தை காட்டுகிறான் அந்த அண்ணியும் போடுப்பாணி கதையில ம்
உண்மைதான் மாமா. போடுகிறது. ஏ ஏண்டா
மொத்த தோற்புஜித்தவனையா இன்று தானடா கிடைத்தாய் என் கையிலே.
ஏ துரியா, ஏண்டா மறைஞ்சிருந்தா விட்டுருவனா?
மறைந்த வணக்கம். மொத்த சோர் புஜிப்பவருக்கு அறிவில்லை என்பது சரியாகிவிட்டது. என் படைகளை எழுப்ப செய்கின்ற தந்திரமடா மடையாது.
ஏண்டா விட்டா இதுக்குள்ள செத்த படமெல்லாம் உயிர் பெற்று எழுந்திருக்கும். ஏண்டா உன் தந்திரம் எனக்கு தெரியாதாடா?
வீண் பேச்சு வேண்டாம். எடி யுத்தம் செய்வோம்.
டேய், ஒண்ணு நீயா இல்ல நானா?
ஒன்று நீயா இல்லை நானா?
பார்ப்போமா?
அப்பா
டேய் மீண்டும்
தர்ம எதை ஓடிக்கிறார்.
தம்பி துரியோதனா, அண்ணன் தர்மம் பேசுறம்பா. இந்த அஸ்தினாபுரம் ஐம்பத்தாறு நாட்டை நீயே ஆண்டு விடு.
தர்ம பேச
எங்களுக்கு ஆளுக்கு ஒரு இடம் வீடு கட்ட இடம் கொடுக்க சொல்லி உன் நாவல சொன்னா போதும்பா. குடுக்க சொன்னாவே போதும்.
அறிவை தாய் என் சேனைகளை கொன்று என்னை தனிமையாக்கி குடியிருக்க வீடா இல்லையடா போடா.
டேய், எங்க அண்ணனை அடியடி கேட்கிற உடையடி.
பைத்தியக்காரா போ, ஓடிவிடு.
அண்ணா வாயிட்டானடி.
தம்பி பொருள் தம்பி, மீண்டும் ஒரு வார்த்தை கேட்டு பார்ப்போம்.
கிருஷ்ணன்
தம்பி, பதினோரு சேனை எல்லாம் மடிந்திருக்குது, எல்லாம் நம்மளுடைய சேனை தான். இருந்தாலும் எங்களுக்கு ஆளுக்கு ஒரு வீடு கட்ட இடம் கொடுத்தா போதும்பா. நாட்டை ஆண்டு விடு.
அதுதான் நடக்காது என்றேனே.
கொடுக்க முடியாதா
முடியாது.
தம்பி? இதுக்கு மேல் பாரு.
ஆனால் இன்னொன்று, கிறிஸ்தன் வருகிறான், என்ன சொல்வாயோ பார்க்கலாம்.
வழி வழி
நீங்கள் ஐவர் ஒருபுறம் டைமிற்கு பார்ப்போம்.
மாமா, ஏன் மாமா குறுக்க வர?
இருப்ப
ஆமா, ஏதோ ஒண்ணு கேட்பாராட்டங்குது.
தெரியுவதனால்
சொல் கிருஷ்ணா சொல்.
பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யத்தை பகிர்ந்து கொடுக்க மனமல்லை.
இல்லை
ஐவர்களுக்கும் ஐந்து வீடு கொடுக்க மனமல்லை.
இல்லை
ஐவரும் வாழ்வதற்கு ஒரு வீடு கொடுக்க உனக்கு மனமல்லை.
இல்லை.
கடைசி முறையாக ஒரு பொடி மண் அள்ளி தர்மர் கையில கொடுப்பான்னு அதையும் மறுத்த வாயால் சொன்னார் போதும், இந்த வையகத்துக்கு நீ அரசன்,
<laughs> அதாவது
பாண்டவருக்கு நாடு.
<laughs> நடக்காது. என் உடலில் ஒரு துளி ரத்தம் இருக்கிறவனை மாற்றி தரமாற்றி
ஆமா, அவங்கிட்ட என்ன நாயை பேசிக்கிட்டு இருக்கிற நீ?
பீமா, இதற்கு மேல் வெட்டி பேசி பொட்டி அளித்த நாயம் என்ன?
நாயமே அவங்கிட்ட அப்புறம்
ஓடுறா வேலைய.
துரியோதனா சரி தம்பி,
சரிப்ப பஞ்ச பாண்டவர் அஞ்சு பேர் நிற்கிறார்.
சபாஷ்,
உனக்கு யார் வேணும் சண்டைக்கு?
ஒருவரை தன்னந்தனியாக நிற்கிறாய்.
நீ ஒருவனாய் நிற்கிறாய் ஒருபுறம், இங்கு பார் ஐவர் நிற்கிறார்.
ஆமா
ஐவர்கள்,
ஆமா,
ஆமா,
ஐவரோடு ஆளுக்கால் யுத்தம் செய்வதுதான் பெருமை.
பெருமை
ஒருவரோடு ஐவர் யுத்தம் செய்வது பெருமை அல்ல, அது வீரத்திற்கு அர்த்தம் அல்ல.
இல்லையே. ஆமா,
யாரோடா?
உனக்கு யார் தேவை?
நான் நகுலனோடு யுத்தம் செய்ய ஆசைப்படுகிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, சின்ன
எப்படா?
திட்டம் போட்டுத்தான் சண்டை கலைக்கிறார்.
ஓஹோ, ஆகையால் நகலவனுக்கு சரியான ஆளா?
நகலனோடு தேர்ந்தெடுக்கணும் ஆள.
நகுலன் சிறியவன், உனக்கு சரியானவன் பீமன் என்கிறாயா?
சிறியவன் ஐயா ஆமா,
பீமன் ஒருவன் தான்.
ஆமா,
போகட்டும்
ஜெயம் பெற்றால் நீ நாட்டை ஆண்டுக்கா.
போகட்டும்.
பீமா,
யாரா?
என்னடா கதைய தொட்டட்டா?
அப்படி ம்.
விமச்சனா திரியோன் என்ன கேட்க.
காலன் அமர்ந்து விட்டால் குரலிசையும் மாறுமா?
ஆமா,
காலன் என்பது யார்?
காலம் யமன்
யமன். பீமனு குரல் மாறி போச்சு.
குரல் மாறிவிட்டது.
ஏய், யாருடா அவன்? ஏட்டா, என்னடா இந்த சண்டையில சிங்காரம்? ஓ, எட்டா என்னடா என்ன சார் இது?
குர்த்தி போடுவோம்.
என்னடா சொல்றான்?
பெரியவதனா பீமஜானா, உங்களுடைய போரை நிறுத்துங்கள்.
பாபா
ஏ
பதினேழு நாள் யுத்தம் முடிவுற்றன. இன்னைக்கு பதினெட்டாவது நாள் யுத்தம். சூரியன் அஸ்தமிக்க போகிறது. பாட்டும் குருதிரியர்கள், அந்தணர்கள், புரோகிதர்கள் அனைவர்களும் வெற்றி தோல்வியை காணாமல் சூரியன் அஸ்தமான போர் நிற்கும். அதனால உங்களுடைய போரை நிறுத்தி யாரிடம் யார் உயிர் எங்கே இருக்கிறது என்று தெரிந்து சண்டை செய்யுங்கள்.
சபாஷ், கதிரவன் அஸ்தமாகி விடுவான்.
ஆமா,
அஸ்தமானால் பதினெட்டாம் நாள் முடிந்துவிடும். யார் வெற்றி தோல்விக்கான சேனைகள் எல்லாம் காத்திருக்கிறார்கள்.
ஆமா,
துரியன் தான் வெற்றி பெறுவது தெரியாதாக்கோ?
இல்ல எல்லாரும் ஒண்ணுதான் பாத்துட்டு இருக்காங்க.
ஆமா, ஏன் தெரியாதனை பீமனை எப்படி கொள்வார் என்று பார்க்கிறார்கள். ஆனால் ஒன்று, முன்பு அவனை கேட்போம். பீமனே, உங்கள் மாமன் உழைத்திருக்கிறார்.
என்னடா
இருவர்களும் சரியான வீரர்கள். உயிர்நிலையை தெரிந்து யுத்தத்தை என்றார். உன் உயிர் எங்கே இருக்கிறது?
உன் உயிர் எங்க இருக்குது?
உன் உயிர் எங்கே?
என் உயிர் சிரத்துல தாண்டா இருக்குது. உன் உயிர் எங்க இருக்குது?
செத்தடா மொத்த சோறு தின்னமடையா. எப்படி
சிரத்திலே. சிரத்திலே. உன் உயிர் எங்க இருக்குது?
கேளுங்கள். கடைகளத்திலே மடிந்து கிடக்கிற துணை கூட்டங்களே, மடையன் தெரியாமல மொத்தத்தோர் புஜித்த என்றார். உன் உயிர் சிரத்தில் என்றால் மடையா, நானும் மனிதன் நீயும் மனிதன், எனக்கு மட்டும் எங்கேயா? எனக்கு சிரத்தில் தான்.
சிரத்துல தானே?
ஆமா.
என்ன தண்டனை?
தர்மநந்தனா, அர்ஜுனா,
பதினெட்டாம் போர் நடக்கிற
எப்படி நம்ம வீரம்?
ஓஹோ
மாமா
தம்பி வீமனா ஜீப்பா சொன்னியே, தம்பி கீழே கிடைக்கிறாமா, மடிந்து கிடைக்கிறானே மாமா.
எப்படி என் பலம்?
ஐயோ,
ஏன் பணமையா? என் பலம் எப்படி?
அர்ஜுனா,
உன் பலம் தெரியும். உன் பலத்தை பத்தி நான் அறிஞ்சவன். நான் சின்ன வயசுல இருந்தே உன் பலத்தை பெருத்த பற்றி அறிஞ்சவன் துரியோதனா. உன் பலத்தை நான் சின்ன வயசுல இருந்தே அறிந்து கொண்டவன். எனக்கு தெரியாதா?
வாங்கப்பா.
என் பலத்தை பத்தி அவங்கள சொல்லு. வேண்டாம் சொல்லு.
ஏய் வா வா இந்த வா, எனக்கு படத்தை பத்தி தெரியும். அர்ஜுனா, இதற்காக நீ பயந்துகிறாய்.
மாமா. ஆமா,
பீமசேனனை வையகத்தில் கொள்வதற்கு யாராலும் முடியாது.
முடியாது.
ஆனா போய் எடுத்து உன் தொடமையில உட்கார வைத்து இதுக்காடா நீ பயந்துகிட்ட சபாஜன் தொடமையால மட்டும் நீ தட்டு, மற்ற வேலையை நான் பாக்குறேன்.
அப்படியா
ம்
அண்ணா? கலங்க வேண்டாம், தைரியமாயிரு அண்ணா. இதோ சபாஸ் சபாஸ் சபாஸ்,
நம்மளுடைய வெற்றி சபோ.
எமதோ வெற்றி.
இதில் ஏதோ ஒரு மர்மம் இருந்திருக்குது.
புறப்படு.
சபாஸ் என்று தொடைய தட்டும் போது இந்த தொடைக்கல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. நான் உண்மையை சொல்லிட்டேன், அவன் மறைச்சு சொல்லிட்டான்.
ம்.
புரியுது? ஏய் துரியோதனா, எதுக்கு இருக்குதா மீச?
ஏய்!
என்ன சொல்லிட்ட?
பாவம், உனக்கு குரல் மாறிவிட்டது. இப்ப சாக போற நீ.
நானா நீயா பார்ப்போம்.
ஞானானியா பாப்போம்.
பாப்பா என்ன பாப்பா?
போடா. யாருகிட்ட அவன் வேலையை?